அன்பு நண்பர்களே, புது மாற்றம் தரும் நல்மன நல்வழி பார்வை சிந்தனைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். வாழ்க்கையில நம்பிக்கை உற்சாகம் இழந்து வர்றீங்களா? உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி இங்க இருக்குது. எல்லாரும் வாழ்க்கையில நல்லவங்க. சவால்கள் மத்தியிலும் நம்ம சுற்றி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புதிய விடியலை காண கடவுள் நம்ம எல்லாருடைய கண்களையும் திறப்பு திறக்கட்டும்னு ஆசிப்போம். அதே மாதிரி சவால்கள், கஷ்டங்கள் மற்றும் படைப்பாற்றல் மிக்க மீள்தன்மை, இது எல்லாமே நல்மன நல்வழி பயணத்துல ஒரு அங்கமா இருக்கு. அப்ப இன்னைக்கு எந்த சிந்த என்ன சிந்தனையை பற்றி சிந்திக்கலாம் அப்படின்னு பார்த்தா, வறண்ட நல்வழி பார்வை, இயக்கம் நிறை நல்வழி பார்வை அப்படின்னு பார்க்கலாம். முதல் இது வறண்ட நல்வழி பார்வைன்னா என்னன்னா, வாழ்க்கையில சார் பாத்தீங்கன்னா எப்போதும் வெற்றியும் மகிழ்ச்சியும் வசதிகளும் தொடர்ந்து இருக்கணும், அது மாறவே கூடாதுன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப யதார்த்தங்களை அவங்களால பார்க்க முடியாம சோர்வு வந்துருது. ஏன்னா நம்ம வாழ்ற இந்த உலகத்துல வந்து போர் இருக்குது, சுரண்டல் இருக்குது, அநீதி இருக்கு, மரணம் இருக்கு, சுயநல அழிவு இருக்கு, மற்றும் வலி நிறைஞ்ச சூழல்கள் இருக்குது. இதுல இந்த வறண்ட நல்வழி பார்வை கொண்டவங்க என்ன பண்ணிட முடியும்னா, புலம்பல்லையும் சோர்வுக்குள்ளையும் போயிட முடியும். ஐயோ இப்படி ஆயிடுச்சே, அப்புறம் எதுவும் பண்ண முடியாதுன்னு முடங்கி போயிட முடியும். ஆனா அதே சமயம் இயக்கம் நிறை நல்வழி பார்வை பக்குவங்கிறது என்னன்னா, வாழ்க்கையில சூறாவளி கொந்தளிப்புகள் நடப்பது இயல்புதான் என்று தயாராக இருக்க தங்களை தயாரித்துக் கொள்வார்கள். ஆக்கப்பூர்வமான வழிகளில் பதிலளிக்கவும் தங்களை தயாரித்துக் கொள்வார்கள். சவால்கள் வரும்போது அவற்றை எதிர்கொள்ள இது ஒரு குறிக்கோள் நிறை மாற்றம் காணும் தயார் நிலையா இருக்கும். அப்ப அந்த நேரத்துல நாம் விலை மதிப்பற்றவர்கள், பொக்கிஷம் போன்றவர்கள் என்று நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக் கொள்ளணும். இந்த பக்குவத்துல இந்த தொடர் பயணத்தில் ஒவ்வொரு நேரத்திலும் நாம் ஒவ்வொன்றாக நமது கடமையை செய்யணும். ஏன்னா எல்லாம் சேர்ந்து வர பார்க்கும். அப்ப நாம் விலை மதிப்பற்றவர்கள், பொக்கிஷம் போன்றவர்கள் என்று நமக்கு நாமே ஞாபகப்படுத்தி கொண்டு ஞான ஆற்றல்களை பயன்படுத்தி, கடவுள் கொடுத்த அந்த ஆற்றலை பயன்படுத்தி யதார்த்தத்தை எதிர்கொள்ள பல்வேறு வழிகளில் முயற்சிக்கலாம். சுய வளர்ச்சி செயல்முறையை மென்மையாக தொடங்கலாம். இது நம்மை பராமரிக்கும், உண்மையில் நேசிக்கும் மக்களிடமிருந்து அன்ப அன்பான உறவை அனுபவிக்க உதவியா இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நம்மளை உண்மையா நேசிக்கிறவங்களுடைய அறிவுரையும் உடனிருப்பையும் அன்பு தொடலையும் அன்பு தொடுதலையும் பெற்றுக்கொள்ளலாம்.
இன்னொரு யதார்த்தம், அனைத்து நல்வழி பார்வை நம்பிக்கையாளர்களும் தலைவர்களும் காயமடைந்த குணப்படுத்துபவர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்வது நல்லது. அவர்களிடம் சொல்ல ஒரு பெரிய கதை இருக்கு. அவங்க சோகத்திலிருந்து மீண்டுகிட்டு இருக்கிற மீண்டு வந்த கதையும் இருக்குது. எனவே நாம தனியா இல்ல. நமக்கு கஷ்டம் வந்தாலும் நம்மளை போல எத்தனை பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம நினைவுபடுத்திக் கொள்ளலாம். இந்த மக்கள் உண்மையான காயப்பட்டு குணம் பெற்ற மக்கள். அவர்கள் துன்பப்படவும் அன்பு மற்றும் கருணையுடன் மீண்டும் உயிர்ப்பிக்கவும் கற்றுக்கொண்டார்கள். உண்மை நல்வழி பார்வை நம்பிக்கையாளரான போப் பிரான்சிஸ் அவர்கள் சமீபத்துல இறந்து போனாரு. அவரு தனக்கு நெருக்கமானவங்கள்ட்ட அடிக்கடி சொல்லுவாராம், எனக்காக வேண்டிக்கங்க, ஏன்னா நான் நிறைய சவால்களை சந்திக்க வேண்டி இருக்குதுன்னு சொல்லுவாராம். கடைசி வரைக்கும் உலகில இருக்கிற எல்லா மக்களுக்கும் இந்த உலகத்தை ஒரு அருமையான வீடாக மாற்றுறதுக்கு, சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு, அமைதிக்காக அவர் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தார். அப்ப நாமும் ஒரு மாற்றம் கண்ட காணுகின்ற நல்வழி பார்வை நம்பிக்கையாளர்களாக மாற நல்வாழ்த்துக்கள்.